Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
கருப்பையில் வந்து நிறைய கட்டி இருக்குது, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னா வேகமாக போய் அதை ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நம்ம ஒரு கையையோ காலையோ வெட்டுவோமா? அப்போ எப்படி போய் கருப்பையை மட்டும் வேகமாக தூக்கி போட்டு வராங்க? இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட்டு இறந்துருப்பாங்க நமக்கு தெரிஞ்சு. ஆண்கள் அதிகமாக, பெண்கள் அதிகமாக. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த மாரடைப்புங்கிறது பெண்களுக்கு வருதா? இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு பீரியட் ஆனால் கூட மூணாவது நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பொண்ணுங்க வந்து மாதவிடாய் வரதும் தெரியறதில்ல, பேரண்ட்ஸ் கூட தெரியறதில்ல, கேஷுவலாகவே இருக்கிறாங்க. இன்றைக்கி புற்றுநோய் வந்து ஆண்களுக்கு அதிகமாக, பெண்களுக்கு அதிகமாக?
பெண்களுக்கு அதிகம்.
பெண்களுக்கு தான் அதிகம். ஏன் ஆண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, அவங்களுக்கு கேன்சர் வர்றதுல அர்த்தம் இருக்குது, லேடிஸ்க்கு ஏன் வருது? இன்னொன்று, ரொம்ப டைட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிரேசில் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சிம்மிஸ் போட்டு அதுக்கு மேலே டைட்டான ஒரு ட்ரெஸ் போட்டு அடைக்கும் போது மார்பகத்துக்கு எப்படி ரத்தோட்டம் போகும்? கல்யாண வீட்டில் எதுக்குன்னு வாழை மரம் வைக்கிறாங்க? அப்போ சம்பிரதாயம்னு அதை ஏன் கொண்டு வந்து வச்சாங்க? இவ்வளோ மரம் இருக்கும்போது ஏன் வாழை மரத்தை வைக்கணும்? இன்றைக்கி வந்து கருப்பை சூடு, கர்ப்பப்பை சூட்டை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா அந்த கருவேப்பிலை, கருப்பையில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைக்கிறது கருவேப்பிலை. ஸோ அந்த கருவேப்பிலை, தேங்காய்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். அதாவது இந்த இயற்கை உணவு, நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நம்மளோட இயல்பிலேயே நம்மளோட ஒன்றிணைஞ்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வேகமா நகரக்கூடிய இந்த சமுதாய பழக்க வழக்கங்கள்ல நம்ம நிறைய விஷயங்களை மறந்துகிட்டே இருக்கோம். அதனால விளைவு அப்படிங்கிறது ஆண்மை குறைவு, மாதவிடாய் சுழற்சி தள்ளி போறது, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நம்மளுடைய இயற்கை பழக்க வழக்கங்கள் மூலமாவே ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிறதா தொடர்ந்து நம்மளுடைய ராணியம்மாள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் பல தலைப்போட தான் சந்திக்க இருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லாள் இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தோட நிறைய விஷயங்கள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உணவு, பாரம்பரியமான சில அரிசி வகைகள்னு எல்லாத்தையுமே இயற்கை மூலமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, இப்ப மக்கள் வந்து அதிகமா குறிப்பா பெண்கள் ஒரு பிரச்சனைக்கு எதிர்கொள்றாங்க, பாதிப்புல இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது தெரியவே மாட்டேங்குது. இன்னும் இன்னொரு 10 வருஷத்துல இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறப்போகுது அப்படின்னா அது என்னவா இருக்குமா?
மாதவிடாய் பிரச்சனை ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம்.
முக்கியமான ஒரு விஷயம்.
மாதவிடாய் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு எப்படி வந்து ஒரு கருவறையோ அது போல தான் ஒரு பொண்ணுக்கு வந்து கருப்பை.
நிச்சயம்.
அந்த கருப்பையை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு பெண்ணோட உடல் வந்து நலமாக இருக்கும். அந்த பெண்ணோட உடலும் மனமும் நலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த கருப்பையை வந்து நம்ம பாதுகாக்காமல் விட்டுறோம், அதோட அருமை தெரியாமையே விட்டுறோம். இன்றைக்கி வேகமாக பார்த்தீங்கன்னா ஓடி போய் கருப்பையில் வந்து நிறைய கட்டி இருக்குது, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னா வேகமாக போய் அதை ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நம்ம ஒரு கையையோ காலையோ வெட்டுவோமா?
அப்போ எப்படி போய் கருப்பையை மட்டும் வேகமாக தூக்கி போட்டு வராங்க? ஸோ அந்த கருப்பையை நம்ம பாதுகாக்கிறதுக்கு எடுத்த உடனே நம்ம எதையும் பண்ண முடியாது. ஒரு குழந்தை வந்து பிறந்ததுலேருந்தே ஒரு பொன் குழந்தை வளர வளர அதோட வாழ்வியல் மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி, ஹார்மோன்ஸ் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கல்வியை கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 55 60 வரைக்கும் வந்து அந்த மாதவிடாய் நிற்காமல் பார்த்துக்கலாம். நிற்காமல் பார்த்துக்கும் போது அந்த கருப்பை வந்து நல்லா பலமாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட்டை இறந்துருப்பாங்க நமக்கு தெரிஞ்சு. ஆண்கள் அதிகமாக, பெண்கள் அதிகமாக?
ஹெச்ஐவி இல்லையா? மேபி பெண்கள் அதிகமாக, ஆண்கள் அதிகமாக இருக்காங்க.
ஆண்கள் தான் அதிகம். ஆண்கள் தான் அதிகம். பெண்கள் ஹெச்ஐவியில் இறந்துருக்காங்களா?
இல்லை, நான் கேள்வி.
இல்லை, ஆண்கள் மட்டும்தான் இறந்துருக்காங்க. ஹார்ட் அட்டாக்ல வந்து மாதவிடாய் நிற்காத வரைக்கும் பெண்கள் யாராவது இறந்து பார்த்துருக்கீங்களா? இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாங்க. அப்போது அந்த அந்த மாரடைப்புங்கிறது பெண்களுக்கு வருதா? இல்லை. ஏன்னா ஒரு பெண்களோட வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய அவ்வளவு ஆற்றலும் அந்த கருப்பைக்கு இருக்குது. அந்த மெனோபாஸ் நிற்கிற வரைக்கும் பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, ஹெச்ஐவி வராது. ஹெச்ஐவி ஆணுக்கு இருக்கும், அந்த பெண்ணுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆண் இறந்துருவான். ஆனால் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் நிற்கிற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு வந்து ஹெச்ஐவியோட பாதிப்பு வந்ததில்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் வந்து ஹெச்ஐவியோட தாக்கம் அதிகம் நாமக்கல்ல. ஆனால் நிறைய இன்ன வரைக்கும் வந்து அந்த பெண்கள் வந்து உயிரோடு தான் இருக்காங்க. ஆண்கள் இறந்து 20 வருஷம் 25 வருஷம் ஆகி கூட பெண்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கருப்பைக்கு வந்து பலம் அதிகம். ஸோ அந்த கருப்பையே ஆற்றல் குறைய குறைய என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி நிறைய வந்து மாதவிடாய் பிரச்சனை வருது. இந்த மாதவிடாய் பிரச்சனை என்ன மாதிரிலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சினைமுட்டை உற்பத்தி இல்லை, இல்லை கர்ப்பப்பை நீர்க்கட்டி, இல்லை பிசிஓடி நார்க்கட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்களால, இல்லை பிளட்டு கம்மியாக இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த பொண்ணுக்கு வந்து மாதவிடாய் வராது. ஸோ இதில் என்ன காரணத்தினால அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் வரல அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியில் கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியடு, அதுக்கு என்ன மருந்து இருக்கு உங்கள்கிட்ட? இர்ரெகுலர் பீரியடுங்கிறது ஒரு பொதுவான விஷயம் அல்ல. என்ன காரணத்தினால அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் சுழற்சி இல்லைங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆலோசனைகள் வந்து சொல்லலாம். இப்போது நிறைய வந்து ப்ராப்ளம் வந்து என்ன பார்த்திங்கன்னா உடல் சூடு தான். உடல் சூட்டுனால என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிம்பிளான கான்செப்ட், ஒரு பாத்திரத்தில் நம்ம உள்ள பாலையோ இல்லை வந்து ஒரு தண்ணியோ வச்சு சூடு பண்ணுறோம். மேலே ஒரு தட்டை வச்சு மூடி வைக்கிறோம். மூடி வச்சு சூடு பண்ணும்போது அது மேலேருந்து உள்ளார தண்ணி சொட்டும். அதை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், ஆவியாகிறதுனால.
ஆவியாகி அந்த தண்ணி வந்து திருப்பி உள்ளாரையே சொட்டும். அப்படி வரக்கூடிய தண்ணி என்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தலையில் நின்னா சைனஸ் பிரச்சனை, அதே மூக்கில் நின்னா சதை வளர்ச்சி, தொண்டையில் நின்னா டான்சில், நுரையீரலில் நின்னா சளி, கர்ப்பப்பையில் நின்னா கட்டி, பித்தப்பையில் நின்னா கல், அதே கிட்னியில் நின்னா கல். ஸோ அந்த உடம்பு சூட்டுனால ஏற்படக்கூடிய அந்த நீரானது எங்கெல்லாம் நிற்கிதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அது வியாதியாக வந்து வெளிப்படுது.
ஓ,
அப்படி வரக்கூடியது தான் அந்த நீர்க்கட்டி. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கர்ப்பப்பை எடுத்துருவோம். அது நீர்க்கட்டி கடைசியில் என்ன ஆகும்னா நார்க்கட்டியாக மாறுது. அப்போ நம்ம போய் கர்ப்பப்பை எடுத்துருவோம். அடுத்தது அந்த நீர் எங்கே போய் நிற்கும்? பித்தப்பையில் போய் நிற்கும். அடுத்தது பித்தப்பை எடுத்துருவோம். அடுத்தது எங்கே போகும்? கிட்னிக்கு போகும். ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து ஒரு வியாதியை போய் நிற்கிறத விட உடல் சூட்டை ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம கர்ப்பப்பையில் இந்த கட்டிகள் வராமல் நம்மளால் வந்து தடுக்க முடியும்.
அப்ப இந்த கட்டிகள் அப்படிங்கிறது நீர் அங்கங்க போய் நிக்கிறது, தேங்குறது தான் அது கட்டிகளா மாறுது.
ஆமாம், நிற்கிறது தான், தேங்குறது தான். ஆமாம் ஆமாம்.
இன்ட்ரெஸ்டிங்.
ஸோ அந்த நீர் வந்து தேங்காமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்கக்கூடிய கழிவு வெளியில் தள்ளிடும்.
ம்
ஒன்று மலத்துலேயோ இல்லை வந்து யூரின்லேயோ ஏதோ ஒரு விதத்தில் வெளியில் தள்ளிடும். அது தள்ளுறதுக்கு வழி இல்லாமல் போய் அந்த கழிவுகள் நிற்கிறது தான் நமக்கு வந்து கட்டிகளாக மாறுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் சூட்டை வந்து நம்ம பேலன்ஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான கட்டிகள் வந்து உருவாகாமல் அந்த கர்ப்பப்பையை வந்து பாதுகாக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பொண்ணுக்கு சென்னை முட்டை உற்பத்தி இல்லை, மலட்டுத்தன்மையாக இருக்குது. எதனால் சென்னை முட்டை உற்பத்தி ஆகாமல் போகுது? உங்கள் பாட்டிலாம் எத்தனை தடவை வந்து ஒரு மாதத்துக்கு அவங்க வந்து ஒரு பேதி எடுத்திருப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
ஏதோ ஒரு விதத்தில் அந்த பொண்ணு வந்து ஒரு பீரியட் ஆனால் கூட மூணாவது நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வைப்பாங்க. அஞ்சாவது நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வைப்பாங்க. குளிக்க வச்சு தான் வந்து வீட்டுக்குள்ளார கூப்பிடுவாங்க. திருப்பி பீரியட் ஆன உடனே அந்த பொண்ணுக்கு வந்து தலை குளிக்க வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பொண்ணுங்க வந்து மாதவிடாய் வரதும் தெரியறதில்ல, பேரண்ட்ஸ் கூட தெரியறதில்ல, கேஷுவலாகவே இருக்கிறாங்க. அப்போ ஏன் அந்த மாதவிடாய் காலத்தில் அந்த பொண்ணுங்களை ஏன் வீட்டை விட்டு தள்ளி வச்சாங்க தெரியலை. அந்த மாதவிடாய் காலத்தில் அந்த கழிவுகள் வெளியில் போகிறதுக்காக உடல் வலி நிறைய இருக்கும், உடல் சோர்வு இருக்கும்.
ஓ
அப்போ கடினமான வேலையை அந்த பொண்ணு வந்து செய்யக்கூடாது.
ஆ ஓகே.
செய்யாமல் இருந்தாங்கன்னா ஆற்றல் விரயமாகாமல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு மட்டுமே அந்த ஆற்றலை கொடுக்கும்.
ம்
அந்த கழிவுகள் வெளியேறும்போது கர்ப்பப்பை வந்து சுத்தமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ திருமணம் ஆன உடனே அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கும். ஆனால் இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா நாளும் ஒரே மாதிரியே தான் இருக்காங்க. பொண்ணுங்களும் வேலைக்கு போகிறாங்க, வீட்டிலே தான் ஒரே பெட்டில் தான் தூங்குறாங்க. அப்படிங்கிறப்போ எல்லா வீட்டு வேலைகளும் அவங்க தான் செய்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, தீட்டுங்கிற பேரில் அந்த குழந்தைங்கள ஒதுக்கி வச்சுட்டு சாப்பாடு கூட கொண்டு போய் கையில் கொடுப்பாங்க. எதையுமே தொட விடாமல் உட்கார வச்சாங்க.
ம்
அது குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காக பண்ண ஒரு விஷயந்தான்.
ஆற்றல் வந்து விரயமாகாம தவிர்த்திடலாம்.
ஆமாம் ஆமாம். அதுக்காக அப்போ வந்து அந்த கர்ப்பப்பை வந்து பலமாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி ஒதுக்கி வச்சாங்க. ஸோ இன்றைக்குமே அந்த பொண்ணுங்களுக்கு வந்து அந்த பீரியட் டைமில் கடினமான வேலைகளை எதையும் கொடுக்காம ஒரு நல்ல ரெஸ்ட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான ஆற்றல் அந்த 3 நாளில் அந்த குழந்தைங்களோட கருப்பை வந்து எடுத்துக்கும். அது மாதிரி வந்து நம்ம அந்த குழந்தைங்களை பாதுகாக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாப்கின் இன்றைக்கி நிறைய வந்து ஹெர்பல் நாப்கின்ஸ் கூட வந்துருச்சு, காட்டன் நாப்கின் வந்துருச்சு.
ம்.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிந்தட்டிக் நாப்கினை வாங்கி வச்சு அடைக்கிறாங்க. இப்போ ஒரு பெண்ணோட உறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று மலம் கழிக்கக்கூடிய அந்த ஒரு கழிவு உறுப்பு, அடுத்தது மாதவிடாய் வரக்கூடிய உறுப்பு, யூரின் போகக்கூடிய உறுப்பு, இது எல்லாமே ஒன்றா தானே இருக்குது, ஒரே ஒரே ரவுண்டில் இருக்குது. நம்ம இது எல்லாத்தையுமே வச்சு அடைக்கும் போது அந்த உறுப்புகள் எப்படி சுவாசிக்கும்?
முக்கியமான விஷயம்.
கழிவுகள் வந்து வெளியில் போகுது. இப்போ காட்டனாக இருந்துச்சுன்னா அது உறிஞ்சிரும், நம்ம எடுத்து போட்டுருவோம், அது மக்கி போயிடும், மண்ணும் வீணாகாமல் இருக்கும், மக்கி போகக்கூடிய தன்மையில் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பிளாஸ்டிக்கை வச்சு அடைக்கிறோம். அந்த சூட்டில் என்னாகுன்னா திருப்பி வந்து மேலே அது பாய்சனாக வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
உடல் சூடு ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு.
ஆமாம், மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. அது கருப்பையில் மறுபடியும் உள்ளே போய் என்னாங்கன்னா அதுதான் வந்து புற்றுநோயாக நிறைய கிருமிகளை உருவாக்குறதுக்கு நிறைய சூழல் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நிறைய பொண்ணுங்க பார்த்திங்கன்னா கருப்பையை புற்றுனால எடுத்து போட்டுறாங்க. அந்த கருப்பை புற்று எடுக்கிறாங்க. அடுத்தது மார்பக புற்று. இன்றைக்கி மேக்சிமம் வர்றது மார்பக புற்று, கருப்பை புற்று அதிகம். இன்றைக்கி புற்றுநோய் வந்து ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமாக?
பெண்களுக்கு அதிகமா
பெண்களுக்கு தான் அதிகம். ஏன் ஆண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, புகையில போடுறாங்க, எல்லா பழக்கமும் இருக்குது. அவங்களுக்கு கேன்சர் வர்றதுல அர்த்தம் இருக்குது. லேடிஸ்க்கு ஏன் வருது
இந்த பிரச்சனை?
இந்த பிரச்சனை? இது ஒன்று. இது மாதிரியான நிறைய காரணங்கள். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பழசு பட்டெல்லாம் எடுத்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அந்த பழைய உணவுகள் எல்லாத்துக்கும் புதுசு கொடுப்பாங்க. இந்த பெண்கள் மட்டும் பழசை மட்டுமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ அது என்ன ஆகும்னா நிறைய வந்து மரபுகளை மாற்றத்தை பண்ணி அந்த பொண்ணுக்கு புற்றுநோய் வந்து கொண்டு வரதுக்கான சூழல் நிறைய இருக்குது. ஏன்னா கருப்பையுக்கும் மார்பகத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. எப்படி குழந்தை பிறந்தோடனே பால் சுரக்குது, குழந்தை பிறக்கிறது வேற, கருப்பையிலேருந்து பிறக்குது, மார்பகத்தில் எப்படி பால் சுரக்குது?
ம்.
ஸோ ரெண்டுக்கும் வந்து ஒன்று ஒன்று நிறைய சம்மந்தம் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா நம்ம அந்த உறுப்புகளை வந்து நிறைய நம்ம வந்து அந்த சிந்தட்டிக் நாப்கினை வச்சு அடைக்கும் போது அது நிறைய மாற்றத்தை நம்ம கொடுக்கும். இன்னொன்று ரொம்ப டைட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிரேசில் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சிம்மிஸ் போட்டு அதுக்கு மேலே டைட்டான ஒரு ட்ரெஸ் போட்டு அடைக்கும் போது மார்பகத்துக்கு எப்படி ரத்தோட்டம் போகும்?
ம். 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 ம்.
நம்ம பாட்டியில் எப்படிங்க ட்ரெஸ் பண்ணாங்க?
ரொம்ப ரொம்ப காட்டன் துணி போட்டிருப்பாங்க பாட்டி.
துணி போட்டு மேலே மாறா போட்டு மூடியிருப்பாங்க, அவ்வளோதான்.
ஒரு ஒயிட். அவ்வளோதான்.
எதையும் வச்சு அடைக்கலை, மார்பகத்தை அடைக்கலை, பிறப்புறுப்பு வந்து அடைக்கலை.
ம்.
பீரியட் ஆனால் கூட தனியாக உட்கார வச்சுருவாங்களே தவிர அவங்க ஒரு பேண்டிஸ் கூட போட்டது கிடையாது.
ம்.
ஸோ இரவு நேரங்களில் நம்ம என்ன பண்ணலான்னா பெண் குழந்தைங்களுக்கு சூடாகாமல் இருக்கணும்னா ஒரு நைட்டியோ ஒரு பாவாடையோ கட்டி தூங்க வைக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா லெகின், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு வரைக்கும் போட்டு ஃபுல்லாக அடைச்சி வைக்கிறாங்க. அப்போது எந்த ஒரு உயிராற்றலும் அந்த குழந்தைக்கு கிடைக்காம சுவாசிக்கிறதுக்கு வழி இல்லாமல் அந்த பிறப்பு உறுப்புகள் வந்து நஞ்சு போயிடுது. அது கேன்சராகவோ இல்லை வெள்ளைப்படுற பிரச்சனையாவோ, ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைப்படுற பிரச்சனை வரும், அது அடுத்தடுத்து அப்படியே கேன்சர் வரைக்குமே கொண்டு போகுது. ஆக நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம பொம்பளை பிள்ளைங்களை வச்சுருந்தோம்னா சொத்து சேர்க்கறத விட அந்த குழந்தைங்களை முதல்ல நம்ம பாதுகாக்கணும், ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும்.
முக்கியமான விஷயம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சொத்து சேர்க்குற ஒரு விஷயத்துக்கே வந்து நம்ம போகணும். அதனால் இதுதான் முதல்ல வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அடுத்தது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதனால் ஒரு கரு சுழற்சி, மாதவிடாய் சுழற்சி வந்து நிற்கிது. அதை மாறும்போது அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்மோன் இன்ஜெக்ஷனு, டேப்லெட் போட்டால் தான் அந்த பொண்ணுக்கு 21 நாள் நீங்கள் வந்து ஒரு டேப்லெட் போட்டால் 30வது நாள் பீரியட் வரும் அப்படிங்கிற மாதிரி வராங்க. ஆனால் அப்படி இல்லாமல் அந்த ஒரு சினை முட்டை வெடித்து தானாக வெளியில் வரும்போது தான் அது நாளைக்கு கருவாக மாறுறதுக்கான ஒரு சூழல். ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருவாக்கணும். இந்த கல்வியை குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுத்துட்டு வரணும். தோற்பான உணவு நிறையா கொடுக்கணும். அதாவது வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய், இது போல் தோற்பான உணவு. நம்ம என்ன பண்ணுவோம்னா கசப்பு கொடுக்க மாட்டோம், தோற்பு கொடுக்க மாட்டோம். இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு இதை தவிர பொண்ணுங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கறதே இல்லை. கல்யாண வீட்டில் எதுக்குன்னு வாழை மரம் கட்டினாங்க?
ஆமாம், வாழை கட்டுவாங்க.
ஏன் கட்டினாங்க? நிறைய மரம் இருக்குது, எதுக்கு வாழையை மட்டும் கட்டினாங்க?
அது ஏதோ ரிச்சுவல்னு சொல்லுவாங்க, ஆனால் அது எனக்கு எதுன்னு தெரியாது.
அப்போ அடுத்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கும் போது கட்டணும்ல, தெரிஞ்சால் தானே கட்டுவீங்க.
ஆமாம், அது சொல்லுவாங்க, இது சம்பிரதாயம் அந்த அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மட்டும் எனக்கு தெரியும்.
ஆன்மீகமே அப்படி உருவானது எனக்குங்க. அப்போ சம்பிரதாயம்னு அதை ஏன் கொண்டு வந்து வச்சாங்க? இவ்வளோ மரம் இருக்கும்போது ஏன் வாழை மரத்தை வைக்கணும்?
அது வந்து எல்லாமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அதோட ஒவ்வொரு பாட்டுமே வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடி முதல் நுனி வரை அதோட எல்லா பாகமும் நமக்கு வாழ வைக்கக்கூடியது.
அது மாதிரி தான்.
ஆண்களாக இருந்ததுன்னா வாழைக்காய், பெண்களாக இருந்ததுன்னா வாழைப்பூ. வாரத்துக்கு 2 நாள் ஆச்சும் நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு வாழைப்பூ கொடுக்கணும். பசங்களாக இருந்தால் வாழைக்காய். இதை கொடுத்துட்டு வந்தோம்னாவே கருப்பை வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து கோவிலில் என்னென்னலாம் சாமிக்கு படைச்சோம்?
கோவில்லையா ஸ்ப்ரவுட்ஸ் வைப்பாங்க, சுண்டல் அந்த மாதிரி.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் இந்த பால் அரிசி சேர்ந்து பாயசம் மாதிரி வைப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க.
ம்
அப்புறம் என்ன பழங்கள், தேங்காய், பழங்கள் எல்லாம், தேங்காய்.
தேங்காய், தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாமே கொடுத்தோம்.
ம்
இதை தாண்டி பீஸா பர்கர்னு ஏதாவது கொடுத்தீங்களா?
இல்லை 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 இல்லை, அப்போல்லாம் இல்லை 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 இல்லை
இட்லி கொடுத்தீங்களா? அப்புறம் ஏன் தோசை கொடுத்தீங்களா? சப்பாத்தி கொடுத்தீங்களா?
இல்லை இல்லை.
அப்போ இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு என்னெல்லாம் சாமிக்கு உணவாக கொடுத்தீங்களோ அது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை நிறையா வந்து நீங்கள் உணவை மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வியல் வந்து மாறும்.
நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அதான். அதாவது கடவுளுக்கு என்ன படைக்கிறோமோ அதை நம்ம எடுத்து சாப்பிடணும். அப்போ கடவுளுக்கு ஈக்குவலாக நம்மளுமே சாப்பிடணும்.
ம்.
அப்போ தான் நம்மளுடைய உடல் சார்ந்த எல்லா விஷயங்களுமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னீங்க. அப்போது குறிப்பாக இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் ஆண்கள் இருக்காங்களே, பையனுக்கு கொடுங்க, பையனுக்கு எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொண்ணுக்கு கொடுக்குறதுங்கிறதே ரொம்ப கம்மி. குறிப்பாக அந்த அம்மாமார்களை என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா, பையனுக்கு எடுத்து வைக்கலாம், பொண்ணுக்கு எடுத்து வைக்கலாம், இல்லை நீங்கள் சொன்னதா ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு 40 வயசை கடந்துட்டாங்கனாங்களே ஃபுல்லாக அர்ப்பணிச்சிடுறாங்க வாழை மரம் மாதிரி.
பையனுக்கு. ஆமாம்.
அப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ பெண்கள் அப்படின்னாலே இந்த உணவு வகைகள் வந்து நிச்சயமா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான உணவு வகைகள் ஒரு 5னா என்ன சொல்லுவீங்க?
முக்கியமான உணவுகள்னால் அந்த நம்ம சொன்ன அரிசிகள் தான். பூங்கார் அரிசி, சொர்ணமசூரி, தங்கச்சம்பா, இது மாதிரியான நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பூங்கார்.
அரிசிகள் அதெல்லாமே. என்னென்ன அரிசின்னு ஒரு தடவை சொல்ல முடியுமா? பூங்காறு.
ஃபஸ்ட்டு அரிசி பூங்கார். அதான் நம்ம இந்த கார அரிசிகள் எல்லாமே ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக சாப்பாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொர்ணமசூரி.
ஆ ஆ ஆ
அடுத்தது இந்த வெயில் காலம் தவிர மற்ற காலமாக இருந்ததுன்னா ரத்தசாலி.
ம்
ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இன்றைக்கி ரத்த சோகைங்கிறது நிறைய இருக்குது பெண்களுக்கு.
நிச்சயமா.
அப்போ இந்த ரத்தசாலி அரிசி நமக்கு நல்ல ஒரு பிளட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது.
ம் ம்
ஸோ ரத்தசாலி அரிசி நம்ம வந்து நிறைய கொடுக்கலாம். அடுத்தது பெண்களுக்கு தேவையான உணவுன்னு எடுத்திங்கன்னா பழங்கள், பப்பாளி, மாப்பழம், வாழை, இந்த முக்கனிகள் இதெல்லாமே வந்து பெண்களுக்கு நம்ம நிறைய உணவில் கொடுக்கலாம். அடுத்தது கருப்பையை பலப்படுத்தக்கூடியது சுண்டல், கருப்பு சுண்டல், அது நிறைய கொடுக்கலாம். அடுத்தது கருப்பு உளுந்து, அது நிறையா கொடுக்கலாம். பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டால் முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நாட்டுக்கோழி முட்டை நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தை வந்து ஆட்டி கருப்பட்டி போட்டு ஆட்டி பச்சையாக சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அதே கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. அதுவே இனிப்பு உளுந்த வடை சுட்டு கொடுப்பாங்க. ஸோ உளுந்து, கருப்பு உளுந்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம்.
ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த கருப்பு உளுந்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
பெண்களுக்கும் சரி. ஆமாம், நல்ல முக்கியமான ஒரு விஷயம். அதனால் கருப்பு உளுந்து வந்து நம்ம நிறைய கொடுக்கலாம்.
இப்போ நிறைய இந்த ஸ்நாக்ஸுங்கிறதாம எல்லாத்துக்கும் ஒரு கிரேவிங்காக இருக்குது. எங்கே போனாலும் இந்த ஸ்நாக்ஸ் தான். இப்போ சாப்பாட்டை தவிர்த்து, அதாவது இந்த பிரதானமாக காலையிலே மத்தியானம் நைட்டு சாப்பிட்றத தவிர்த்து இந்த பிரதானமாக இடம்பெறதே வந்து 11 மணிக்கு ஒரு ஸ்நாக்கு, 3 மணிக்கு ஒரு ஸ்நாக்கு, பிஃபோர் டின்னர் ஒரு ஸ்நாக்கு, ஆஃப்டர் டின்னர் ஒரு ஸ்நாக்.
ம் ஆ
இந்த ஸ்நாக் தான் இப்போ 3 டைம்லேயும் இருக்குது. ஸ்நாக்குங்கிறது இந்த ஒரு கடிக்கக்கூடிய ஒரு உணவு வகைகள் தான். அப்படி நம்மளோட இயற்கை சார்ந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல முதல்லலாம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொரி உருண்டை சொல்லுவாங்க, எள்ளு உருண்டை சொல்லுவாங்க, நடக்கல உருண்டை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்நாக் ஐட்டங்களா நம்மளுடைய இயற்கை சார்ந்த உணவு வகைகளை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்குமா?
இப்போ நம்ம உணவகத்தில் என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா சிறுதானிய கொழுக்கட்டை ஒன்று கொடுக்குறோம்.
அருமை.
நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முளைக்கட்டினிய பயிர் எல்லாமே வேக வச்சுட்டு அதை வந்து நம்ம கொழுக்கட்டையாகவும் கொடுக்குறோம்.
ம்
இந்த பயிர் எல்லாமே நம்ம வேக வச்சு தாளிச்சும் கொடுக்குறோம்.
ம்
பச்சையாகவும் சேலட் போட்டு கொடுக்குறோம். முளைக்கட்டின பயிர் கூட தேங்காய், நாட்டு சக்கரை இது எல்லாமே சேர்த்து நம்ம பச்சையாகவும் கொடுக்குறோம். இதுவே வந்து அவலா, இப்போ பூங்காறு அவல், பெண்களுக்குன்னா பூங்காறு அவல், ஆண்களுக்குன்னா மாப்பிள்ளை சம்பா அவல், இது மாதிரி அவல் வெரைட்டிகள் வந்து நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ணியும் கொடுக்குறோம். இல்லை இந்த அவலை வந்து நம்ம புட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் வந்து நம்ம கொடுக்குறோம். அதை அடுத்தது வந்து ராகி உருண்டை, கம்பு உருண்டை, எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, இது மாதிரியான உருண்டைகள் வந்து அவங்க நிறையா வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம்.
ஓகே.
பீட்ரூட் லட்டு மெயினான ஒன்று, பீட்ரூட் லட்டு அது கொடுக்கலாம். கீர் வெரைட்டி நிறைய கொடுக்கலாம். இன்றைக்கி பெண்களுக்கு தேவையான ஒரு ட்ரிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு எல்லா காலத்துக்குமே பெண்களுக்கு தேவையான ஒரு ட்ரிங்க்னா பீட்ரூட் ட்ரிங்க். பீட்ரூட்டு, தேங்காய், ஒரு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு அரைச்சி வடித்து நீங்கள் பச்சையாக கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா பெண்களோட ஹீமோகுளோபின் வந்து நல்லாவே அதிகமாகும். அதே போல் இன்றைக்கி வந்து கருப்பை சூடு, கர்ப்பப்பை சூட்டை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா அந்த கருவேப்பிலை அந்த வெப்பத்தை குறைக்கக்கூடியது, அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைக்கிறது கருவேப்பிலை. ஸோ அந்த கருவேப்பிலை, தேங்காய், கொஞ்சம் கொத்தமல்லி கீரை பித்தத்தை குறைக்கிறதுக்கு போட்டு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு கீர் மாதிரி போட்டு கொடுத்துட்டு வரீங்கன்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சூடு குறையும், வெள்ளைப்படுற பிரச்சனை குறையும், பித்தம் குறையும், ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து இடையில இடையில நீங்கள் கேட்குற மாதிரி ஸ்நாக்காக அதை நிறைய சாப்பிட்லாம்.
அப்போ பயனுள்ள தகவல்கள், நிறைய விஷயங்கள். ஒரு வீட்டில் கல்யாணத்தப்போ வாழை மரத்தை கட்டுறதுலேருந்து இன்னைக்கு பெண்கள் வந்து நவீனமாயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜீன்ஸ் போடுறதுலேருந்து என்னென்ன விஷயங்கள் அதனால் ஏற்படுது, இந்த உடைகள்னால ஒரு மரபணுவாகவே அது எப்படி பிரச்சனைகளாக மாறுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக இந்த மலட்டுத்தன்மை நீங்கிறதுக்காக உணவு வகைகள், இதெல்லாமே பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்னொரு டாபிக்ல சந்திப்போமா? நன்றி.
நன்றிங்க.